விக்னேஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்புல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கற்பண சுவாமி அங்காளபரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் நாள் மற்றும் திருநாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் ஸ்ரீவாரிய ஆஸ்ட்ரோ நான் உங்களுடைய சஃப்டோ ஆஸ்ட்ரோ சப்னா பேசுகிறேன் இந்த பதிவானது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன் ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மூணு அடுத்த மூணு வருடங்கள் நெக்ஸ்ட்டு த்ரீ இயர் ப்ரடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குறேன் அந்த மூணு வருடங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களும் அதிர்வலைகளும் யோகமான விஷயங்களும் அதிர்ஷ்டமான விஷயங்களும் உங்கள் குடும்பம் உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக இந்த பதிவுகளை நாம் முழுக்க துல்லியமாக கணித்துள்ளேன் துல்லியமாக கொடுத்துள்ளேன் இந்த பதிவை எல்லாமே பாருங்கள் முக்கியமாக ஃபாரினில் செட்டில் ஆயிருக்கிறவங்க பாருங்கள் மிகப்பெரிய அளவில் இந்த சேஞ்சஸ் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன இருக்குதுன்னு இது புரிய வரும் கிப் பண்ணாமல் பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான நோ பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க இந்த பதிவை முழுக்க பார்த்து உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் சிம்ம சிம்மராசிக்கு சிம்ம ராசிக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போது இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் அதுலேருந்து மாற்றக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே சனி ஏழாம் இடத்துலேருந்து கலத்திரத்துலேருந்து அதாவது தன்னுடைய கண்டக சனிலேருந்து அஷ்டம சனியாக எட்டாம் இடத்துக்கு மாறுகிறார் அடுத்தது ராகு வந்து எட்டாம் அஷ்டம ராகுவாக இருக்கிறவர் ஏழாம் இடத்துக்கு வருகிறார் கேது இரண்டாம் இடத்துக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துலேருந்து தன்னுடைய ஆசிக்கே இடத்துக்கே வரார் குரு வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வருகிறார் இதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி பலன் ஏற்படும் அப்படிங்கும் போது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் சிம்மத்துக்கு ஆகாத சனியின் ஒரு விக்கிரமான தாண்டவம் அப்படின்னு சொல்லலாம் இந்த க இந்த அஷ்டம சனி கண்டக சனியோட இந்த அஷ்டம சனியும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கடினமான காலமாக இருக்குது அதுவும் ராகும் இப்போ வந்து ஒரு எட்டாம் இடத்துல அஷ்டமத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது அஷ்டமன் சனி அப்படிங்கும்போது என்னென்னா அட அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க அப்படின்னா என்ன அப்படின்னா செய்யாத தவறுக்கு செய்யாத ஒரு விஷயத்துக்கு பண்ணாத தப்புக்கு நீங்கள் தண்டனையான ஓகிக்கக்கூடியதாக இந்த எட்டாம் இட சனி வந்து உங்களுக்கு வேலை செய்யும் மட்டும் இல்லாம பார்வைக்கும் பலன் இருக்கு அப்படிங்கறத அந்த அடிப்படையில் பார்க்கும் அப்படின்னா எட்டாம் இடத்துலேருந்து பத்தாம் பார்வையே உங்க தொழிலை கெடுக்கும் அதனால தொழிலில் கவனமா இருக்கணும் ரெண்டாம் இடத்தை பார்க்கும் போது உங்களுடைய பொருளாதார ரீதியாகவும் நீங்க கவனமா இருக்கணும் குடும்ப விஷயத்தில் நம்ம தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும் உங்களுடைய சொல் நாள் மற்றவர்களை காயப்படுத்தாமலோ இல்லை உங்கள் சொல்ல பேசாமல் இருக்கிறது பெட்டர் என்னை கேட்டிங்கன்னா அதிகமான வார்த்தையை பயன்படுத்துறது அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற டைம் இது கிடையாது இதனால் கான்ட்ரவர்சி விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்குள்ளே அடுத்தது எட்டாம் இடத்துலேருந்து தன்னுடைய பத்தாம் பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது புத்திர வகையில் தடை புத்திரத்தினால் ஒரு சில சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலப்பிராப்தம் இருக்குது அப்படிங்கும் போது அதுலேயும் கவனமாக இருக்கணும் சரி ராகும் அஷ்டமத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகும்போது கலத்துற வகையில் பிரச்சனை இருக்குமா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் அதே மாதிரி காதல் திருமணமோ அந்த திருமணத்தினால ஒரு பிரச்சனைகளோ கண்டிப்பாக கொடுக்குறோம் ஏற்கனவே கண்டகசனியாக இருக்கும் போதே பிரச்சனையை கொடுத்தா ராகும் அடுத்த வருஷமும் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணும் சரிங்களா இது ஏப்ரலுக்கு மேலே தான் நடக்கும் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏன்னா எட்டாம் இடத்துலேருந்து அது அது வரைக்கும் அஷ்டம ராகு என்ன பண்ண அசிங்க அவமானத்தை கொடுத்தாலும் அடுத்தது வந்து அந்த ஏழாம் இடத்துக்கு போகும்போது அந்த பிரச்சனையை கொடுக்கும் அடுத்தது ரெண்டாம் இருந்து ஒன்றாம் இடத்துக்கு கேது வராரு அப்படிங்கும் போது உங்கள் ஜென்ம கேது என்ன பண்ணும் இன்னும் சங்கடப்படுத்தும் அப்போ எந்த இடத்துலையுமே எனக்கு நிம்மதி இல்லையா அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது குரு வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு குரு பட்டம் பதவி பத்தாம் இடத்துல இருக்கும் போது பட்ட ப பதவி பரவி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி கிடையாது அந்த பதவி பறிப்போனவங்களோ இல்லை இருந்து மாற்றங்களை அனுப்பிச்சாலோ இல்லை இருக்கிற நிலையோட கொஞ்சம் கஷ்டத்துக்கு போயிருந்தாங்களோ தொழிலில் இந்த நேரத்தில் லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் குரு இந்த குரு இப்போ இருக்கிற இடத்த விட பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில் முதல்ல பதினோராம் இடத்துக்கு வரும்போதே லாபத்தை அள்ளி கொடுப்பார் ஆனால் தன்னுடைய மூணாம் பார்வைங்கும் போது புது முயற்சிகளில் வெற்றி சகோதர வழியில் நிம்மதி அப்படிங்கிறத கொடுப்பார் புத்திர பாக்கியம் புத்திர தடை நீங்கி புத்திர பாக்கியம் கிடைக்கும் புத்திரத்தினால் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும் கலத்தரச திருமண தடை ஏற்படுத்தக்கூடிய ராகு வந்து இப்போது குரு பார்வை இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும் இந்த பலனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்திற்கும் அதே அஷ்டம சனியும் ராகுவும் ஏழாம் இடத்துலையும் கேது ஒன்றாம் இடத்துலையும் குரு பதினோராம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல வர்றது அப்படிங்கிறது ஒரு சில பிரச்சனைகளை இந்த காடு காலம் கடினமான காலமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுகிறது ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் ரொம்ப பக்குவமாக இருக்கணும் எந்த ஒரு கிரகசாரமும் உங்களுக்கு சனி வந்து அஷ்டமத்தில் இருக்கிறதும் ராகு கேது வந்து இது சர்பதோஷம் தான் ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறது கேது முதல் இடத்துல இருக்கும்போது சர்பதோஷம் தான் குரு பதினோராம் இடத்துல பணம் விரயத்தை கொடுப்பாரு ஆனால் சுபவிரயமா மாற்றிக்கக்கூடிய லேண்டு வீடு கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றிக்கிங்க கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது சரியான இடத்துல தேர்வு பண்ணினேன் ஏன்னா வில்லங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அதுலேயும் அது மாதிரி தேவையில்லாத செலவுகள் ஆகக்கூடியதாகும் இந்த பன்னெண்டாம் இடத்துலேருந்து நல்ல குரு பார்வைக்கு பலன் அதிகம்ங்கிற பட்சத்தில் இருக்கிற இடத்த விட இருக்கிற இடத்த விட பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம் என்ற அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும் போது சொத்து சுகம் வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டாகும் கிராமப்பிரவேசம் பண்ணிடுவீங்க நல்ல நகை ஆடம்பரமான விஷயங்கள் எல்லாம் அடை அடையக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தமும் வருது ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு போது நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் அடுத்தது எட்டு அசிங்கம் அவமானம் அதுதான் அஷ்டம சனில வந்திருக்காரு அந்த எட்டாம் மடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் சுபிச்சத்தை கொடுப்பார் உங்களை தேறி கொண்டு கொடுவார் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு வர இந்த அஷ்டம சனியோட உக்கர தாண்டவம் கொஞ்சம் கம்மியாகும் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு மிகப்பெரிய அளவுல கை கொடுப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சனி அதே அஷ்டம சனியாகும் அடுத்தது கொஞ்சம் பாதி மாதத்துலே ஒன்பதாம் இடத்துக்கு மாறுவார் அது பிற்போக்க பலன்களை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுக்கு ஈஸியாக போடுறேன் புரிகிற மாதிரி அது முழுக்க போடுறேன் கோச்சார பலன்கள் அந்த கோச்சாரத்தை நீங்கள் எனக்கு நகர்வுகளை புரிஞ்சுக்கணும் அடுத்தது ராகு ஆறாம் இடத்துலையும் கேது எட் பன்னெண்டாம் இடத்துலையும் வர்றது அவ்வளோ உசித்தமான பலன்கள் இல்லை ராகு ஆறாம் இடத்துல இருக்கும்போது எதிரி தொல்லைகள் கடன் தொல்லைகள் விபத்து கண்டங்கள் நோயினால் பாதிப்பு அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும் எட்டாம் இடத்துலையும் அஷ்டமத்தில இருக்கிறதுனால அவமானம் அசிங்கம் ஏற்படும் தீராத பழிக்கு ஆளாக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது எல்லாம் ஒண்ணும் ஆனா திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வருமா அப்படின்னா அது விரயமும் ஆகும் பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒன்றாம் இடத்துக்கு குரு வர்றது அப்படி விசேஷமாக அப்படின்னா ஜென்மத்தில் குரு வரும்போது மன உளைச்சலை கொடுக்கும் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம்ன்ற அடிப்படையில் முதல் பார்வையிலேருந்து ஐந்து ஏழு ஒம்பது அப்படிங்க முக்கியமான இடத்த பார்க்குறதுனால நல்ல திருமணம் நடக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் குலதெய்வம் அனுகிரகம் கிடைக்கும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவீர்கள் என்னங்க சொன்னது ரிப்பீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் அதுக்கு விஷயங்களை நம்ம சொல்லிதான் ஆகணும் அந்த காரக பலனை தனித்தனியாக தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம் புத்திர வழியில் மட்டும் இல்லை அறிவு சார்ந்த விஷயங்கள முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க அந்த குரு நல்லது பண்ணுவார் ஏழாம் இடத்துல பிஸ்னஸ் பார்ட்னர் வழியில் நல்ல ஒரு ப்ராஃபிட் இல்லை லைஃப் பார்ட்னர் வழியில் நல்ல சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஸ்தான பிராப்தம் அதாவது ஒன்போதாம் இடத்துல பாக்கிய குருவா இருக்கும்போது உங்க தந்தை வழி தந்தை வழி சார்ந்த உறவுகளால ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும் அதே மாதிரி உங்களுடைய பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடத்துல பார்க்கறதுனால பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய அந்த புண்ணியங்களுக்கு உண்டான நல்ல விஷயங்களை உங்கள் இந்த காலகட்டத்தில் நல்லா அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கண்டிப்பாக அமையும் அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இது வரைக்கும் கோச்சார பலன்களை நம்ம பார்த்துருக்கோம் அடுத்தது வந்து தசாபூத்திகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் சூரிய சந்திர செவ்வா திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் ரெண்டாயிரத்தி இருபத்திலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கடந்து சொல்வது அவசியம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சூரிய சந்திர செவ்வா திசைக்கு சனிக்க ஆகாத திசை அதுவும் சிம்ம ராசிக்கோ சிம்ம லக்னத்துக்கோ ஆகாத திசை அடுத்தது ராகு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஷ்டம ராகுவாக சில கவனங்களை அவமானங்களை மறைத்து தடைக்கு பின் திருமண பாக்கியத்தை கொடுத்துருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ராகு திசை நடக்குதான்னு பாரு செக் பண்ணுங்கள் அதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கால் பண்ணலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திருமணம் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது நல்லது கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல கடனோ எதிரியோ நோயை கொடுத்து கஷ்டப்படுத்தக்கூடிய நிலை வரக்கூடியதாக இந்த ராகு திசை கண்டிப்பாக இருக்கும் முக்கியமாக மா மாற்று ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ராகு திசையில அடுத்தது குரு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லாபத்தை அள்ளி கொடுப்பார் புது முயற்சிகளை வெற்றி கொடுப்பார் புத்திர வழியாக இருக்கும் போது சந்தோஷத்தை கொடுப்பார் திருமணம் கூடும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம் உங்களுக்கு திசை பார்க்கலன்னா இப்போ எவ்வளவோ வெப்சைட்ல நேம் டேட் ஆஃப் பர்த் எல்லாம் போட்டு உங்களோட திசைகளை நீங்கள் எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க அதன் அடிப்படையில் அதை பார்த்து முடித்தோடனே உங்களுடைய டேட்டு டைம் என்ன திசை நடக்குதோ அதை பொறுத்து இந்த முழுக்க வீடியோ பாருங்கள் அப்போ இந்த திசையில் உங்களுக்கு இந்தந்த வருஷத்தில் இவ்வளோ நடக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விரையகுரு செலவு கூடும் க மனை வீடு மனை யோகம் அப்படிங்கிறது இருக்கும் எதிர்நோய் எதிரி நோய் கடன் அப்படிங்கிறதுலாம் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் அஷம பார்வையில் ஆயுள் தீர்க்கம் அதிகரிக்கும் திடீர் யோகம் அதிர்ஷ்டம் உண்டாகும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல ராசிய குரு ஜென்ம குரு வனவாசம் சொல்லுவாங்க புத்திர பாக்கியம் உண்டு திருமணம் நடைபெற பாக்கியம் இருக்கு பாக்கியங்கள் அதிகமாகும் ஆனால் கொஞ்சம் மன உளைச்சலும் மன சோர்வுகளையும் ஒரு ஒரு சில பிரச்சனைகளையும் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல நடக்கும் சனி திசை அஷ்டம சனியோட தாக்கம் இருக்கிறதுனால அந்த சனி திசை அதனால் அவமானம் அப்படிங்கிறது உண்டு ஜாக்கிரதை தொழில் நஷ்டம் தன குடும்ப வாக்கில் தோய்வுகள் ஏற்படக்கூடியதாகவும் புத்திரமான மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய விஷயங்களும் அமையும் அதனால் ஒரு சில பிரச்சனைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது வரும் இந்த சனி திசை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் யோக சனியாக அங்கே ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அரசியல்வாதியாகவோ உங்கள் மக்களுக்கு பிரபலமாகக்கூடிய திசையாகவோ அது அமையும் அப்படி இருக்குதாங்கிறத நீங்கள் உங்களோட ஜனன கால ஜாதகத்தை தான் செக் பண்ணணும் அஸ்ட்ரோ கன்சல்டேஷனுக்கு என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணணும் அடுத்தது புதன் திசை இந்த புதன் திசையில தான் சனி திசையோடைய தாக்கங்கள்லேருந்து இருந்து மீண்டு வருவீங்க கடன் வம்பு வழக்கு அப்படிங்கிறதுலாம் மாட்ட மாட்ட மாட்டாம இருப்பீங்க நோயோடைய தீவிரத்தை நீங்கள் இப்போ அதிகமாக கொடுக்கும் மன கஷ்டத்தை ஏற்படுத்தும் அதனால் புதன் திசை ஒரு ஞானத்தை கொடுக்கும் எப்படின்னா இந்த உலக மக்கள் நம்மளோடைய வாழ்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலை உங்களுக்கு இந்த புதன் திசை கொடுக்கும் இந்த திசைகளில் உங்கள் திசை எந்த திசை நடக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் உங்களோட ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணுங்க தெரியல அப்படின்னா எனக்கு கால் பண்ணி தேசாபுத்தியை செக் பண்ணி கே கேட்டுக்கோங்க நான் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன் தரேன் நீங்கள் அதையும் பார்த்து பயனடைங்க பொதுவாக அஷ்டம சனிங்கிறதுனால அன்னதானம் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஊனமுற்றவர்களுக்கு உதவுங்க அதே மாதிரி ஜீவராசிகளுக்கு தினமும் சாப்பாடு வைங்க தண்ணி வைங்க இதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய நல்ல புண்ணிய பலனை கொடுக்கும் யாராவது இறந்து அநாத ஆசிரமத்தில் இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கர்மா காரியகத்துக்கு உதவுங்க ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் சனிக்கு உண்டான ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தும் போது அந்த சனியோடைய சிவியாரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப குறையும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மூன்று வருடங்களும் அனைத்து சந்தோஷங்களும் ஐஸ்வர்யங்களும் உடல் ஆரோக்கியத்தையும் மன திடத்தையும் தைரியத்தையும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம் பெருமான் ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன் வளமுடன் நன்றி முடன் நன்றி